சாய்ராம், நமஸ்காரம். நாம் நம்முடைய முன் மனித பிறவிகளினுடைய தீய நல்ல கர்மாக்களை பற்றி ஐந்தாம் பாவத்தை கொண்டு தெரிந்து கொண்டு விடலாம் என்றும், நான்காம் பாவத்திலே அமைந்த கிரகங்களின் மூலமாக ஐந்தாம் பாவத்தோடு ஒன்றுபடுத்தி நம்முடைய இந்த ஜன்மத்திலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற நன்மை, தீமை, சுகம், துக்கங்களை கணக்கில் கொண்டு அந்த காரணங்களை முந்தைய ஜன்மாக்களில் என்ன செய்தோம் என்று ஐந்தாம் பாவத்தை கொண்டு நாம் தெரிந்து கொண்டு விடலாம் என்று கூறிக்கொண்டிருந்தேன். இதன் முந்தைய பதிவிலே நான்காம் பாவத்திலே சந்திரன் போன்ற நல்ல கிரகங்கள் இருந்து நல்லபடியாக இருந்தால் தண்ணீருக்கும் உணவுக்கும் ஒருவர் இந்த ஜென்மாவிலே கஷ்டப்பட மாட்டார் என்று பேசியிருந்தோம். இப்பொழுது அதே நாலாம் பாவத்திலே சுக்கிரன் அமைந்து ஐந்தாம் பாவம் நல்ல கிரகங்களால் அமைய பெற்றிருந்தால் அவர்களுக்கு உடை, உணவு, அலங்கார பொருட்கள் போன்றவை நல்ல நிறைந்து அற்புதமாக கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் இதே நான்காம் பாவத்திலே சுக்கிரன் சரியாக அமையாமல் பகை வீட்டிலோ அல்லது நேர்மறை சக்தி கொண்டோ அல்லது எதிர்மறை சக்தியால் பாதிக்கப்பட்டோ எதிர்மறை சக்தியுடன் கூடியிருந்தோ இருந்தால் அவர்களுக்கு ஐந்தாம் பாவம் கண்டிப்பாக நன்றாக இருக்காது. இதனுடைய பின் விளைவு என்ன என்றால், இந்த பிறவியிலே அவர்களுக்கு உடையானது சரியாக அமையாது, அழகாக உடை உடுத்தி கொள்ள மாட்டார்கள். அதேபோல் நினைத்த நேரத்திலே பசிக்கும் பொழுது உணவு கிடைக்காது. அதேபோல் அவர்களிடம் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய தங்க நகைகள் எதுவுமே அவர்களிடம் தங்காது. இதனுடைய பின்பு காரணம் என்ன என்பதை ஐந்தாம் இடத்தை நோக்குங்கள். ஐந்தாம் இடமானது சுக்கிரனுடைய இடமாக இருந்து அந்த ஐந்தாம் பாவத்திலே நீச்ச கிரகங்களோ ராகு கேது போன்ற கிரகங்களோ அமைந்திருந்தால் இவர்களுடைய முன்பிறவியிலே இவர்கள் அடுத்தவர்களுடைய நகைகளை பறித்து கொண்டோ அடுத்தவர்களுடைய நிலங்களை பறித்து கொண்டோ அடுத்தவர்களுக்கு உணவு கிடைக்காமல் சதி செய்து கொண்டோ இருந்திருப்பார்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு விடலாம். ஆனால் மேலும் ஒரு கேள்வி எழும், சந்நியாசிகளுக்கு உடையானது சரியாக அமையவில்லையே என்று கூறலாம். சந்நியாச தர்மம் என்பது வேறு, அவர்கள் முழுவதும் ஞானத்தை அடைந்தவர்கள். அவர்களுக்கு விருப்பு வெறுப்பு போன்ற இரண்டு தத்துவ கொள்கைகளில் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் மற்ற சாதாரண மனிதர்களுக்கு நான் சொன்னது பொருந்தும். இதற்கு அவர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் என்றால், அடுத்தவர்களுடைய பொருளை முன் மனித பிறவியிலே அபகரித்து கொண்டிருப்பதாலும் இந்த பிறவியிலே இவர்களுக்கு சரியான உடை உணவு கிடைக்காததாலும் இவர்கள் தினந்தோறும் திரௌபதி அம்மனுக்கு விளக்கேற்றி முன் ஜன்மத்திலே செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் இவர்கள் சுக்கிரனுடைய அதிபதியான சக்கரத்தாழ்வாரை தினமும் அல்லது வெள்ளிக்கிழமைகளிலே சுக்கிர ஹோரையிலே 21 முறை வலம் வந்து அவருக்கு விளக்கேற்றி நமஸ்கரித்து வந்தால் இந்த பாப விமோச்சனமானது கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுக்கு உடை சரியாக கிடைக்காமல் இருந்தாலோ, உணவு சரியாக கிடைக்காமல் இருந்தாலோ, அல்லது சொந்த வீடு வாசல் இல்லாமல் இருந்தாலோ இதுதான் மூல காரணமாக இருந்திருக்கும். இந்த பரிகாரமானது 100% நிச்சயமாக நடக்கும். இதை நீங்கள் உணர்ந்து பார்க்கலாம். மற்றவற்றை அடுத்த பதிவுகளிலே காணலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.